நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசி, அதாவது சந்திர பகவான் அட்டமாதிபதி உங்கள் வீட்டிலேயே இருக்கிறதும், அதை குரு பகவான் பார்க்குறதும், சில பேருக்கு வந்து வெளிநாடு போகணுங்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில பேருக்கு விசா கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக கூட இருக்கும். வெளியூர் பயணங்கள் வந்து உங்களால் போக முடியும். சரிங்களா? இதுவரை வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்காத கிடைக்காத சில அதிர்ஷ்டங்கள் கூட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரிங்களா? ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு உயர்வான இடங்கள், அதாவது உயரமான இடத்துக்கு வந்து சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். குறிப்பாக அதிக உயரத்தம் உயரமான பில்டிங்கில் வேலை செய்கிறவங்க, கட்டிடத்துறை தொழிலாளர்களுக்கும் கூட அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி ஏற்பட போகிறது. நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவித்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவு, பண லாபங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? மனதளவில் யாருக்கும் கெடுதல் நினைக்காத தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இன்னைக்கு உங்களுடைய செல்வாக்கு, புகழ் எல்லாமே உயரப்போகிறது. இன்னைக்கு மட்டும் கேம்பிளிங்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ்ஸு, லக்கு மூலமாக வரக்கூடிய பணத்தின் மூலமாக சில பணம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்பட போகிறது. சரிங்களா? சந்திரன் உங்கள் மனசுலேயே இருக்கிறனால, ராசியிலே இருக்கிறனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்களும் உணவு பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது வயிறு வலி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நன்றி.